சித்ரா, நீ இப்படியே நடந்துட்டு இருந்தா என்ன பண்றது? நீ சொன்னேன்னு மாமாவும் அமைதியா இருக்காரு. ஏதாவது பண்ணி ஆகணும். மாமா, எனக்கு மனசே கேட்கல.
ஆமாமா, எனக்கும் மனசே சரியில்லை. நாம இவ்வளவு பேர் இருக்கோம், உள்ள அதிரடியா நுழைஞ்சா என்னன்னு தோணுது.
மாமா, அவனுங்கெல்லாம் சாதாரணமான ரவுடிங்களா இருக்க மாட்டானுங்க, பயங்கரமான ரவுடிங்களா இருப்பானுங்க போல. அதான் இப்ப பிரச்சனை மாமா. டேய், எவனாவது ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி இவனுங்களை கடத்தி வச்சிருக்கோம், அமௌண்ட் வேணும்னு கேட்க சொல்லு.
புரியுதுமா.
கௌதம், நம்ம ரெண்டு பேர் நம்பருக்கு கூப்பிட வேண்டாம், வேற யார் நம்பருக்காவது ஃபோன் போட்டு கடத்திட்டோங்கிற விஷயத்த சொல்ல சொல்லு.
சரிம்மா. ஓ, ச்சே, இவன் எதுக்கு ஃபோன் எடுக்க மாட்டேன்றான்?
என்னடா?
அவன் ஃபோன் எடுக்கலமா.
ஃபோன் எடுக்கலையா? இப்படிதான்டா டைம் பார்த்து சொதப்புவானுங்க. சரி இரு, நான் பண்ணி பார்க்கறேன்.
மேடம்.
ஏய், ஃபோன் எடுக்காம என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
மேடம், உள்ள ஒரு பெரிய கூட்டமே வந்திருக்கு மேடம். அதாவது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அங்க இங்க தேடிட்டு இருக்கோம் மேடம்.
டேய் டேய், உன்னெல்லாம் நீ ரவுடின்னு சொல்லிக்காத.
என்ன மேடம் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பின்ன உள்ள வந்திருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை தான்.
என்னது, ஒரே ஒரு பொம்பளையா? சத்தம் வேற வேற இடத்துல இருந்து பயங்கரமா வருது மேடம்.
அவ அப்படிதான், சத்தம் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆனா சரக்கு ஒண்ணும் கிடையாது. அவள ரெண்டு காட்டு காட்டி கட்டி போட்டுட்டு மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணு. அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்றேன், அந்த மாதிரியே நீ ஃபாலோ பண்ணிக்கோ.
சரிங்க மேடம், நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, வை.
ஒரு ஆள் தானா? அதுவும் பொம்பளையா? அவ ஒரு ஆள் தான் இவ்வளவு ஆட்டம் காட்டிட்டு இருக்காளா? ஏய் வாங்கடா வாங்கடா.
அண்ணா சொல்லுங்க.
ஏய் மேடம் தெளிவா சொல்லிட்டாங்கடா, வந்திருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை தானா? அவ தான் நம்ம எல்லாரையும் இவ்வளவு ஆட்டம் காட்டிட்டு இருக்கா. போங்கடா, போய் அவளை கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வாங்கடா. போங்கடா.
சரி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.